வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் பல டிவோஷனல் வீடியோஸ் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அதாவது நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாளை இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று ஸ்ரீராமனை பிரதிஷ்டை பண்கின்ற நாள், செய்கின்ற நாள். அன்னைக்கு நாம் அதிசக்தி வாய்ந்த நாளை நாம் தவறவிடக்கூடாது. அன்னைக்கு நாம் சொல்ல வேண்டிய நாம ஜபங்கள் மற்றும் மந்திரத்தை பற்றி நாம் விரிவாக நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாங்களும் சரி, மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். அதாவது ஸ்ரீராமரை பிரதிஷ்டை செய்கின்ற நாள் அன்னைக்கு நாம் இந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நாம் எழுதினாலும் சரி, அல்லது வாயினால் ஜபித்தாலும் சரி, நமக்கு கோடி புண்ணியம் கிட்டும் மற்றும் நம்மளுடைய தடைகள் யாவும் விலகி பொடி பொடியாக நகர்ந்து போகும் என்பது ஐதீகம். நாளைய பொழுது ராமரை மனதால் நினைத்து நாம் இந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். நூற்றி எட்டு முறை நாம் சொல்ல வேண்டும். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்ல வேண்டும். அல்லது எழுது நூற்றி எட்டு தடவை எழுதலாம். அப்படி இல்லை என்றால் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய் ராம் என்று நாம் நூற்றி எட்டு முறை அவர் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். மற்றும் உங்கள் வீட்டில் ராமர் பட்டாபிஷேகம் படம் இருந்தாலும் சரி, அல்லது ராமர் படம் இருந்தாலும் சரி, அல்லது ஆஞ்சநேயர் படம் இருந்தாலும் சரி, நீங்கள் அதற்கு மாலை, பூமாலை, வாசனை பூமாலையால் அலங்கரித்து தூப தீபம் காண்பித்து விளக்கேற்றி நாம் வழிபடலாம். மற்றும் அருகே உள்ள கோயிலுக்கு சென்று நாம் வழிபட்டும் வரலாம். நாளை சுந்தரகாண்டம் படிக்கலாம் மற்றும் அனுமான் சாலிசா நாம் படிக்கலாம். எப்பவும் பயபக்தியுடனும் நம்பிக்கையுடனும் பரிபூர்ண பக்தியுடனும் நாம் இந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது அதற்கு பலன் ஏராளம் மற்றும் இந்த மந்திரத்திற்கு தடைகளை அனைத்தும் விலகும் என்பது ஒரு ஐதீகம் இருக்குது.
சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. கீழவே அந்த கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ஜெய்ராம் என்று டைப் செய்யுங்க. இந்த வீடியோவுக்கு மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.